ஆ அப்பா, வயிறு வலிக்கிறதே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
சாமி, சாப்பிடும்போது மென்று கொடுக்கவே இல்லை.
சுவை பார்த்தேன். ஆனால் நன்றாக மென்றால் தானே வேலை சரியாகும்.
ஐயோ, நன்றாக மென்று இல்லாமல் நேரா இங்கிட்ட அனுப்பி விட்டீங்களே, இப்ப நான் என்ன செய்ய?
நன்றாக அரைத்து அனுப்புங்கள். நான் சத்துக்களை உறிஞ்சியிருக்க வேண்டும். இல்லைனா நான் சோர்வாயிருவேன்.
அப்போ நான் தவறாக சாப்பிட்டேனா?
ஆமாம், உணவை மெதுவாக மென்று சாப்பிடு.
அப்போதுதான் நான் உணவை நன்றாக செரிமானிக்க முடியும்.
சத்துக்கள் உடம்புக்கு போக உதவிகரமாக இருக்கும்.
இனிமே உணவை மெதுவாக மென்று சாப்பிடுவேன்.
அன்று இரவு சாமி அவன் அம்மாவிடம் சொல்லிக்கொண்டே மெதுவாக சாப்பிட்டான். வயிறு வலியும் இல்லை, உடலும் உற்சாகமாக இருந்தது.